உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மகரம் ராசியின் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். சப்தமஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறார். அதிலும் அவர் உச்சம் பெற்றிருப்பதால் உங்கள் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். முன்னேற்ற பாதையில் இருந்த குறுக்கீடுகள் அகலும். குரு பார்வை கோடி நன்மைக்கு வித்திடும் என்பதால் கல்யாண முயற்சிகள் கைகூடும். கடமையில் இருந்த தொய்வு அகலும். பகை அனைத்தும் உறவாகும். பாதியில் நின்ற பல பணிகள் ஒவ்வொன்றாக முடியும். குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும் மாதம் இது. உச்சம் பெற்ற குரு. குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதிசார கதியில் வந்தாலும் சப்தமஸ்தானம் என்பதால் நல்ல காரியங்கள் பலவும் நடைபெற வழிவகுத்து கொடுப்பார். இதுவரை சேமித்த சேமிப்புகள் கரைந்துவிட்டதே என்று கவலைப்பட்டவர்களுக்கு அதை ஈடுகட்டும் வாய்ப்புகள் வந்து சேரும். குருவின் பார்வையால் தடைப்பட்ட காரியம் தானாக நடைபெறும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் பதவிகள் வருவதற்கான அறிகுறிகள் தென்படும். இடம் பூமி விற்பனைகால் லாபம் உண்டு. சனி ராகு சேர்க்கை. தனஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சஞ்சரிக்கிறார்கள். இரண்டில் ராகு இருப்பதால் திரண்ட செல்வம் வரும் என்றாலும் சனி வக்கர இயக்கத்தில் இருப்பதால் விரயங்களும் கூடுதலாகவே இருக்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவு உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் அத்தியாவசிய பொருள்களை வாங்குவதில் கவனம் செலுத்துவீர்கள். சனி உங்கள் ராசிநாதனாக இருப்பதால் உடல் நலத்திற்காக சிறிது செலவிடும் சூழல் உண்டு. குடும்பத்தினரின் பிரச்சனைகள் மீண்டும் தலைதூக்கலாம். அருகில் உள்ளவர்களின் ஆதரவு குறையலாம். விருச்சிக செவ்வாய். ஐப்பசி 10ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும். தொழிலில் கிளை தொழில்கள் தொடங்கும் வாய்ப்பு உருவாகும். தாய் வழி ஆதரவு உண்டு. கட்டிடம் கட்டி குடியேறும் வாய்ப்பு இன்னும் கைகூடவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு அது கைகூடும் நேரம் இது. எதையும் துணிந்து செய்ய முன்வருவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வு பற்றிய தகவல் கிடைக்கும். நாள்பட்ட நோயிலிருந்து நிவாரணம் பெறுவீர்கள். பொது வாழ்வில் இருப்பவர்கள் அதிகார அந்தஸ்துக்கு உயர்த்தப்படுவார்கள். துலாம் சுக்கிரன். ஐப்பசி 17ஆம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். அப்பொழுது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் மும்முரமாக ஏற்படுகிறது. உங்கள் ராசிக்கு 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் அகலும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய திட்டம் வெற்றி பெறும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைப்பதோடு கேட்ட சலுகைகளும் கிடைக்கும்.
பூர்வீக சொத்துகளால் லாபம் உண்டு. சகோதர வர்க்கத்தினரின் ஆதரவு கிடைக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூடுதல் லாபம் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு இலாக்கா மாற்றங்களும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். கலைஞர்களுக்கு முயற்சியில் வெற்றி உண்டு. மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவு திருப்தி தரும். பெண்களுக்கு சுபகாரிய பேச்சுகள் கைகூடும். தனவரவு திருப்தி தரும். வீடு வாங்கும் யோகம் உண்டு. பரிகாரம் விநாயகர் வழிபாடு நன்மை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.